மேட்ச்சில் ஃபிஃப்டி அண்ட் மூணு சிக்ஸை பதிவு பண்ண ஸோ மூக்கம்பட்டி புகழ். ஸோ ஒவ்வொரு சிக்ஸுக்கும் நூறுன்னு சொல்லி மூணு சிக்ஸுக்கு முந்நூறு அம்மன் மொபைல் சம்பட்டி விடுதி ஸ்பான்சர் பண்ணுறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. டோர்னமெண்டோட first poll decider match Perungondan Viduthi versus Mookkampatti. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சை ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓனி பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது தக்காளி முருகன், நான் ஸ்ட்ரைக்கில் மாமுண்டி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Murali. Face to face box to box நல்லா போடக்கூடிய bowler. First over first one first பாலே எட்ஜ் வாங்கியிருக்கு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா சிவா நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே முரளி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே சந்தோஷ். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? இல்லை விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியலங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி இங்கே சந்தோஷ் பேட்டில் இருந்து. பாலோட தேர்ட் ஒன் ஒயிட். போன பால் ஒரு wide. Next one one bounce கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒயிட்டுக்கான ஒரு அப்பே பேசி கொடுப்பாங்க. போன ball wide plus one bounce சொல்லிட்டாங்க. விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பை not out கொடுத்துருக்காங்க. பாலோட next one full toss ball. இந்த மாதிரி லாங் ஆப்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரியா? ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களா? ஐயோ சேஃபா இன்னொரு ஃபீல்டர் போயிட்டு விழுந்துட்டாரு. சேஃபாகவே இருங்க. பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் தான் போயிருக்கு. கேட்ச் பிடிக்கிறது கஷ்டம் தான். பவுண்டரி போக விடாம ஸ்டாப் பண்ணுறாங்களா? பவுண்டரியான்னு பார்த்தா போயிடுச்சுங்க. ஃபாஸ்ட்டாகவே ஒரு பவுண்டரி. ஒன் மோர் பவுண்டரி. மூணாவது பவுண்டரி எங்கே பதிவு பண்ணுறாரு சந்தோஷ். லாஸ்ட் ஒன் மோர் சூப்பராக அடிச்சாருங்க. குவாலிட்டியாக இருந்துச்சு, பார்க்கவே நல்லா இருந்துச்சு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி யாரா செக் பண்ணி கொடுப்பாங்க. ஒன் மோர் பவுண்டரி. நாலாவது பவுண்டரியை இங்கே பதிவு பண்ணுறாரு சந்தோஷ். முதல் ஓவரை எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க. முதல் ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. செகண்ட் ஓவர் பட சிவா. ஸ்ட்ரைக்கில் இருக்கிறது Mamundi. First ball low full toss straight straight ஆட பார்த்தாரு. அங்கே ஃபீல்டர் கையிலே போணுச்சு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க. ரெண்டு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க ரெண்டு ரன். சிவாவோட second one full toss ball. இந்த முறை ஏந்தி தான் விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்று ரெண்டாவது ரன்னு கால் பண்ணி ஓட்டாருங்க ஃபாஸ்ட்டாக இங்கே சந்தோஷ். இந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்க. சான்ஸ் ஃபார் ஓவர் த்ரோவில் எக்ஸ்ட்ரா ஒரு பவுண்டரியான்னு பார்த்தா எஸ் ரெண்டு ஓடி நாலு ஓவர் த்ரோன்னு மொத்தமாக ஆறு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. உடம்புல பட்டு தான் வந்திருக்கு. Dot ball. Next one குத்த நேரத்தில் இந்த ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு. நல்லா கீப்பிங் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. பவர் பிளே அதன் காரணமாக அங்கே ஃபீல்டரால் போக முடியுதா? விரட்டி போய்க்கிருக்காரு. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க கடைசி நொடியில். அங்கே ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பால்.
Next one mid விக்கெட்டில் அடிச்சிருக்காரு. ட்ராவல் ஆகி போயிருந்தா ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காங்க. பவுண்ட்ரி போயிருச்சா, ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. நல்ல ஃபீல்டிங்கை போட்டுங்க. ஒன் மோர் டபுள் அங்கே ஓடி எடுக்கிறாங்க பெருங்கொண்டான் விடுதி. ரெண்டு ஓவருக்கு முப்பது அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி.
இரண்டு இரண்டு ஓவருக்கு முப்பது ஓட்டங்கள்.
தேர்ட் ஓவர் பட எங்கள் புகழ் பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக் அண்ட் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஆகாஷ் dot ball.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
Next one சுற்றிட்டுக்கான ட்ரை, காலில் தான் பட்டுச்சு, பேட்டில் படலைன்னு நினைக்கிறேன்.
நன்றாக வீசப்பட்ட பந்து, ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
ஆனால் பைஸில் ஒன்று ஓடிடுவாங்க. நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போய் ஆட பார்த்தாரு. குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஒரு
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து பிகைண்ட் ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு.
மீண்டும் ஒரு
ஒன் மோர் டாட் பாலை பதிவு பண்ணுறாரு. Last one more full toss ball ஏந்தி விட்டுருக்காரு.
நன்றாக ஸ்ட்ரைக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங்,
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டை ஜம் பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டார். ஒன்று ரெண்டாவது ரன்னு கால் பண்ணி ஓட்டாங்க.
நல்ல ஒரு ஃபீல்டிங். இரண்டு ஓட்டங்கள்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி மூணு.
இந்த ஓவரை சிறப்பாக வீசுகிறார் புகழ்.
இந்த ஓவரை மூணே ரனுக்கு எல்லாம் போட்டு கொடுத்துருக்காரு புகழ். நாலாவது ஓவர் போட எங்கள் சிவா ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
அங்கே ஃபீல்டர் கண்ணா இருக்கார். அதே பட்சம் சிங்கிளுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இங்கே ஒரு ஃபீல்டரால் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
சிங்கிள். போன பால் ஸ்டெப்பும் இந்த பால் ஃப்ரீ பால். அப் டு யாக்கிங் லென்த்துக்கான ட்ரை, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் பவுண்டரின்னு பார்த்தா அங்கே புகழ் பாஸ்ட்டாக வந்து பந்தை பிடிச்சி த்ரோவாக அடித்தார்.
பிளிக் ஒரு ஓட்டங்கள்.
த்ரோவில் பேக்கப் கரெக்டாக போயிட்டாருங்க கீப்பர்.
இங்கே ஒரு சலசலப்பு, நல்ல ஒரு பேக்கப்.
அது காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் தெளிவாக போட்டிருந்தாலும் அங்கே ஃபீல்டர் இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும்.
திசையில் அடிக்கப்பட்ட பந்து, நல்ல ஒரு ஃபீல்டிங்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக படலை.
நன்றாக போத்தர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து, ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பில்லை.
அங்கே டேரக்டிட்டாக உள்ளே போயிட்டார் ஆகாஷ். கையிலே வச்சுட்டாருங்க யோசிச்சு கார்த்தி
அது ஒரு டாட்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் அப் டு யாக்கிங் சூப்பராக போட்டாருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
கன்சியஸாக நிறைய யாக்கிங் போகிறாரு எங்கள் சிவா.
ஒரு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே கேட்சை பிடிச்சிடுறாங்களா? போயிடுச்சுங்க. ஆறு சூப்பர் ஆறு ஆகாஷ் பேட்லேருந்து.
அடுத்த போட்டி புள்ளங்குறிச்சி அணிக்கும் கொடகாடு அணிக்கும்.
லாஸ்ட் ஒன் மோர் உடச்சு போட்ட பால் தெளிவாக டைமிங் கிடைக்கலங்க. சிங்கிள் ஓடிடுவாங்க. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ரெண்டு ஃபீல்டை விரட்டி போனாங்க. ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓட்டாங்க. இங்கே ரெண்டு ரன்.
Not out.
நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க. நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் புகழ் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போனாங்க.
அங்கே ஒரு
ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. செகண்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை, காலில் தான் போட்டிருக்கு. ரெண்டு ஓவரில் டாட் பால்.
மீண்டும் ஒரு
நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்துருச்சு. கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் பைசில் ஒரு single.
அங்கே ஒரு ஃபீல்டிங் மிஸ்டேக்.
Fourth one wide. Next one தரையோட தரையாக போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே சிவா இருக்கார் ஃபீல்டர்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
நல்லா ஸ்டாப், நல்லா த்ரோ, சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா போயிடுச்சா?
நான்காகுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாருங்க.
நல்ல ஒரு ஃபீல்டிங் பேக்கப்.
பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினச்சேன். ஃபீல்டிங் ஆக்டிவாக இருக்கான்னு சொல்லலாம் மூக்கம்பட்டி.
இரண்டு
லாஸ்ட் ஒன் மோர் ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, அங்கே ஃபீல்டர் போயிடுச்சுங்க. ஆறு கரெக்டாக எடுத்தார். ஃபுல்லாக விலகி வந்து இங்கே மாமுண்டி பேட்லேருந்து ஒரு சிக்ஸு.
முன்னாடி குத்தி போயிருந்த
அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க பெருங்கொண்டான் விடுதி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் கண்ணா. First one wide,
அகலப்பந்து,
first one reball சுற்றிருக்கான try. நல்லா கீப்பிங் கரெக்டாக ஸ்டாப் பண்ணிட்டாரு. செகண்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் ஆறு போயிடுச்சு.
ஆறு
ஒன் மோர் ஆறு இங்கே ஆகாஷ் பேட்டில் இருந்து.
ஆறு ஓட்ட.
நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
மீண்டும் ஒரு
ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகலாம்னு பார்த்தா அங்கே கார்த்தி ஃபீல்டர்
இரண்டு ஓட்டங்கள் ஆகுமா?
ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ் ஓட்டாங்க. ரெண்டு மூணாவது ரனுக்கும் ஓடி இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே ஒரு மிஸ்டேக் மிஸ்டேக் மிஸ்டேக்.
எஸ் மூணு ரன்னு நாலாவது ரன்னும் ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா? அங்கே தான் அடிச்சிருக்காங்க. பிடிச்சும் அடிக்கிறாங்களா? ஓட்டாருங்க. அதுக்குள்ளேயே மாமுண்டிங்க நாலு ரன் ஓடி எடுத்திருக்காங்க இந்த பால்ல.
நான்கு ஓட்டங்கள்.
இங்கே கடைசி மூணு பந்து இருக்குது. நேருக்கு நேர் அடிச்சிட்டாருங்க.
மீண்டும் ஒரு
லாங் ஆனில் அங்கே பே ஃபீல்டர் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதை பார்த்து தெளிவாக ஆடிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட நான்கு.
ஒரு பவுண்ட்ரிங்க ஆகாஷ். பாலோட ஃபிஃப்த் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா?
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, முக்குமே ராஜா அவுட்.
ஹைட்டு தான் போயிருக்கு. கண்ணா போஸ்டாருங்க. நல்லா டேக் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருதுன்னு சொல்லலாம்.
அவுட் ஆகி வெளியேறுகிறார். அந்த அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் பெருங்கொண்டான் விடுதி அணியின் நல்ல
ஆகாஷ் பேட்டில் இருந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். குயிக்காக டெலிவரி, டாட் பால். டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து. பவுலருக்கு பால் வந்து அப்படியே சுழற்றாப்புல.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் எழுபத்தி நாலு அடிச்சிருக்காங்க.
ஐந்து ஓவர்.
எழுபத்தி அஞ்சு டார்கெட். மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பார்க்கலாம். ஓனி மேட்ச் பண்ணால் சைக்கிள் இருக்குது சிவா, நான் சைக்கிளாக புகழ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் Santhosh. First over first one வரட்டி போய் ஆடி இருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே நேருக்கு நேர் ஒரு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் ஆஸ்டாருங்க. இங்கே ஸ்கொயர் லெக்ஸில் அடிச்சிருக்காரு.
நான் ஆறு ஆகுமா? கன்ஃபார்ம்.
ஒரு ஆறு போயிடுச்சு.
ஆறு.
ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி, ரெண்டாவது பாலில் ஒரு ஆறுன்னு குயிக்கராக ரெண்டு ரன்னுக்கு ரெண்டு பாலுக்கு பத்து கொண்டு வந்துட்டாரு சிவா.
நல்ல ஒரு பேட்டிங். ஆறு ஓட்டங்கள்.
பாலோட தேர்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் ரெடியாகவே பாலுக்கு வந்தாங்க.
நன்றாக ஒரு
சிங்கிள். மணி மேட்ச் வந்தா புகழ் போன மேட்ச்சில் ஃபிஃப்டியை பதிவு பண்ணியிருந்தார். கீப்பர் காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிங்கிளும் ஓட்டாங்க இங்கே பைசு. Next one full toss ball சூப்பராக அடிச்சாருங்க.
மீண்டும் ஒரு
ஸோ பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஃப்ளெக்சிபிளாக போய் ஆடிருக்காரு.
அடிக்கப்பட்ட
ஒரு boundary. One more boundary from Siva battle இருந்து.
சேஃபாக உடம்புல பட்டுருச்சு.
இங்கே ஒரு டாட் பால்.
ஃபாஸ்ட்டாக அந்த ball. Last one more chance for கேட்சுக்கு வாய்ப்பாக போயிடுச்சுங்க. Quality from Siva. One more boundary. இங்கே மூணாவது பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். முதல் ஓவரில் பதிவு பண்ணுறாரு. மூணு பவுண்ட்ரி ஒரு சிக்ஸ்னு இங்கே எக்ஸ்பென்சிவ் ஓவராக மாற்றிட்டாங்க. அந்த பக்கமாக பதினெட்டு அடித்தா இந்த பக்கமாக இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க முதல் ஓவருக்கு மூக்கம்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் ஆகாஷ் ஸ்டாம்பிளே போட்டாருங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
முதல் ஓவர் எக்ஸ்பென்சிவாக போயிருந்த நிலமையில எங்கள் ஆகாஷ்.
முதல் ஓவரில் அவுட்டாகி வெளியேறுகிறார்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே கண்ணா குயிக்கராக வந்துருச்சுங்க. டாட் பால்.
நல்ல பால்.
பாலோட தேர்ட் ஒன் கட் பண்ணியிருக்காரு.
மீண்டும் ஒரு அருமையான ஒரு
ஃபாஸ்ட்டாக இருக்கணும் ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக நல்லா போட்டிருக்காரு. அங்கே கீப்பர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ஸ்டம்பில் படலைங்க.
நன்றாக
நெக்ஸ்ட் ஒன் லோ கெப்டாக உருண்டை மாதிரியே வந்துச்சு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டரால் பிடிக்க முடியல. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருதா?
நான்காகுமா?
போகலைங்க. இங்கே ஸ்டாப் பண்ணிட்டாரு விரட்டி போய் ஃபீல்டர். மூணாவது ரன் நினைக்கிறேன் ஓட்டாங்க.
நடுவர்
பாலோட next one full toss ball.
மீண்டும் ஒரு அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
பவுண்ட்ரிக்கு வாய்ப்புன்னு நினைக்கிறேன். போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. பவர் பிளேயோட கடைசி பால்லையும் ஒரு பவுண்ட்ரி எங்கள் சிவா பேட்டில் இருந்து.
நான்கு ஓட்டங்கள்.
ரெண்டு ஓவருக்கு முப்பது. ரெண்டு டீமுமே முப்பது தான் அடிச்சிருந்தாங்க. மேட்சுக்கான தேர்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட சந்தோஷ் கிளாசிக்காக தட்டியிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. பவுண்ட்ரி யாரான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க.
நான்கு
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. Super boundary.
நான்கு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் உடம்புல தான் பட்டிருக்கு. கீப்பர் பாலுக்கு போயிருக்காரு. அங்கே அடித்து பார்க்குறாங்களா?
நல்ல ஒரு பந்து வீச்சு. Dot ball.
Dot பாலாக மாற்றிட்டாரு. Next one next one full toss ball முன்னாடியே ஆட்டார்.
மீண்டும் ஒரு
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா?
நன்றாக
அங்கே மாமுண்டி விரட்டி வந்துக்கிருக்காரு. கீப்பர் ரனில் சான்ஸ் ஃபார் விக்கெட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டாங்க கண்ணா.
இரண்டு ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் விரட்டி போய் ஆட பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் டாட் பால் கொடுத்துருக்காங்க. அம்பேர் செகண்டு வந்து ஆடின காரணத்தினால. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக போஸ்டாருங்க. அங்கே சேதுபதி நல்லா டேக்கன்.
நல்ல கேட்ச்.
முதல் விக்கெட்டை சாரி ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் மூக்கம்பட்டி.
நல்ல ஒரு ஃபீல்டிங்.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒம்பது. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மேட்சுக்கான முக்கியமான ஓவர் எங்கள் ஆகாஷ் வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே ஃபீல்டர் பாலா பால் வரைக்கும் போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல.
சிக்ஸ் சிக்ஸ் பெரிய அடி வந்து
ஆறு போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறு எங்கள் சிவா பேட்டில் இருந்து.
பாலோட செகண்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே தான் வந்திருக்கு. டாட் பால் பதினாறுக்கு முப்பதுன்னு நினைக்கிறேன். தெளிவான இடத்துல போட்டு டாட் பாலை மாற்றிட்டார் இங்கே ஆகாஷ்.
நன்றாக இந்த ஓட்டப்பதிவு. தொடர்ந்து இரண்டு
பாலோட ஃபோர்த் ஒன் பதினஞ்சுக்கு முப்பது. ஃபுல் டஸ் பால் கேப்பில் ஃபாஸ்ட்டாக போய்க்கிருக்கு.
நன்றாக
அங்கே பாலா ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க.
நல்ல ஃபீல்டிங்,
அங்கே ரெண்டாவது ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஃபீல்டிங். ஓவர் த்ரோ என்ற முறையில் ரெண்டு ஓடுமா?
பேக்கப் கரெக்டாக போயிருக்காரு மாமுண்டி. பதினாலுக்கு இருபத்தி எட்டு. பேட்டில் நிற்கு இருந்துச்சா? கீப்பர் ரெடியாக இருந்தார்.
நல்ல ஒரு கீப்பர்.
ஆனால் பிடிக்க தான் முடியல. ரிமினி இருக்க பதிமூணுக்கு இருபத்தி எட்டு. முக்கியமான பந்து
ஸ்லோ பால்.
மறிச்சு அடிச்சிருக்காரு மிட் விக்கெட்டில். சான்ஸ் ஃபார் ரெண்டு கண்டிப்பாக ரெஸ்ட் பண்ண பார்க்குறாங்களா?
இரண்டு ஓட்டங்கள் கிடைக்குமா? டெஃபினட் ரெண்டு ஓட்டங்கள்.
ஸோ ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு ரன். நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிக்கணும்.
இந்த எஞ்சி எஞ்சியுள்ள ஓவர்களில் இருபத்தி ஆறு ஓட்டங்கள்.
ரிமினி இருக்க பன்னெண்டுக்கு இருபத்தி ஆறு. மேட்ச்க்கான மேட்ச் ஓவர் போட இங்கே ராஜா ஃபர்ஸ்ட் பாலே மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறுக்கு வாய்ப்பா? எஸ் போயிடுச்சுங்க இங்கே ஆறு.
ஆறு.
முதல் பந்துலேயே ஒரு ஆறு இங்கே ராஜா பால்ல.
ரொம்ப ரொம்ப ஸ்லோ பால், ரொம்ப ஸ்லோ பால்.
எப்படி பார்த்தாலும் கரெக்ட் தான்.
மேட்ச் ஓவர் போட இங்க ராஜா. ஃபாஸ்ட்.
ஸோ போன பால் ஒரு ஒய்டு, அதன் காரணமாக இங்கே பதினொன்றுக்கு பத்தொன்பதாகவும் மாறிடுச்சு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ரெண்டு ஓடுறாங்களா?
மீண்டும் மீண்டும்
திரும்பி போயிட்டார் சிவா.
மீண்டும் ஒரு
டாட் பால் பத்துக்கு பத்தொம்பது. தேர்ட் ஒன் கேப்பில் போவோம். அதிகபட்சம் இது சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ் சிங்கிள். ரிமினி இருக்க ஒன்பதுக்கு கேட்சுக்கு வாய்ப்பா? செல்வா விரட்டி போனார். ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஸ்டாப் பண்ணி போட்டுருவாருங்க. இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன் ஓடிடுறாங்களா?
இரண்டு ஓட்டங்கள்.
நோ சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் சிவா. ரிமினி ரெண்டு இருக்குது. ஃபுல் டாஸ் பால் எட்ஜ் மட்டுமாய் வாங்கி போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? பூஸ்டாருங்க ஆகாஷ் இங்கே நல்லா டேக்கன். முக்கியமான பேட்ஸ்மேன், நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் சிவாவோட விக்கெட் இங்கே பறி போயிருக்கு.
நன்றாக விளையாடி கொண்டிருந்த
ரிமினி இருக்க ஏழுக்கு பதினாறு. முக்கியமான பால் மேட்ச் பால். என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். நியூ பேட்ஸ்மேனாக இங்கே முரளி இவரும் நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன் தான். ஃபுல்லாக மருகி வந்தார். ஆனால் உடம்புக்குள்ளே தாங்க வந்திருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து டாட் பால்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ராஜா.
ஓவர்.
கடைசி ஆறு பாலுக்கு பதினாறு அடிக்கணும்.
பவுலிங், வடகாடு பேட்டிங்.
இந்த மேட்சுக்கான லாஸ்ட் ஓவர் போட எங்கள் மாமண்டி. ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. ஆறுக்கு பதினஞ்சு. சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து.
நேருக்கு நேர் சான்ஸ் பார் தாண்டி போயிடுதா? எஸ் போயிடுச்சுங்க இங்கே ஆறு. முதல் பந்துலேயே ஒரு ஆறு இங்கே ரிமினி இருக்க அஞ்சுக்கு ஒன்பதாக மாற்றிட்டாங்க. ஆறுக்கு
பதினஞ்சு.
ரிமினி இருக்க அஞ்சுக்கு ஒம்பது. ஃபுல்லாக மறுக்கி வந்தார். ஆனால் காலில் தான் பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டு ஓடலங்க.
டாட் டாட் பால்.
கார்த்திகை ஸ்ட்ரைக்கை தக்க வைக்க நினச்சிருக்காரு. டாட் பால் நாலுக்கு ஒன்பது.
எஞ்சியுள்ள பந்துகளில் ஒன்று.
சான்ஸ் ஃபார் போயிடுச்சா? சரியான ஹைட்டு போயிடுச்சுங்க இங்கே ஆறு. ஒன் மோர் சிக்ஸ் இங்கே பதிவு பண்ணுறாரு கார்த்தி ஆன் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம்.
மூணு அடிச்சாங்க நீ.
இங்கே இங்கே மூணுக்கு மூணாக மாற்றிட்டாங்க மேட்சை.
மூணுக்கு மூணு. பேட்ஸ்மேன் ஒரு
ரிமினி இருக்க மூணுக்கு மூணு. சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு இங்கே டாட் பால். ரிமினி இருக்க ரெண்டு பாலுக்கு மூணு. என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். திக் திக் மூமெண்ட்டாக மாற்றுறாங்க. சான்ஸ் ஃபார் ஒயிட் கொடுத்துட்டாங்க இங்கே அம்பேர். ரெண்டுக்கு ரெண்டு மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பா? எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி. பவுண்டரியோட இந்த மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே மூக்கம்பட்டி. செம்ம திருவிழா எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மேட்சை வின் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கடைசி நேரத்தில் ஆறுக்கு பதினாறு சூப்பராக ஆடி கொடுத்துருக்காருங்க சிவா.
விடுதி சிறப்பாக விளையாண்டாங்க,
கார்த்தின் நேம் இடையில மாற்றி சொல்லிட்டேன். சூப்பர் பேட்டிங் எக்ஸலண்டாக ஆடி இருக்காரு.
பெருங்கொண்டான் விடுதி.